அதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் படங்களை இரண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி அடைந்த படங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக வெற்றி அடையாவிட்டாலும் கூட நல்ல படம், தரமான படம் அப்படின்னு பேர் எடுத்த பல படங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அன்பே சிவத்தில் ஆரம்பித்து புதுப்பேட்டை, ஆயிரத்தில் ஒருவன், கடைசி விவசாயி, இப்படி பல நல்ல படங்களை சொல்லிட்டே போகலாம். ஹெச் வினோத் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சர்ச்சையான கருத்து சொல்லியிருக்காரு, அல்லது அவர் சொன்ன கருத்து கொஞ்சம் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஆனாலும் கூட அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்டான விஷயம்தான். அவர் இப்போ சமீபத்தில் நம்ம சசிகுமார் ஹீரோவாக நடிச்சுக்கிற நந்தன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்டாரு. அப்போது அந்த படத்தை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் சொல்லும்போது இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது பாக்ஸ் ஆஃபீஸில் 500 கோடி கலெக்ஷன், 1000 கோடி கலெக்ஷன் இப்படியெல்லாம் வந்து சொல்லி சாதனை படைக்கிற படங்கள்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதெல்லாம் சிறந்த படங்கள் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எது நல்ல படம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற படமோ இல்லை பெரிய ஹீரோ நடிக்கிற படங்களோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக மாற்றக்கூடிய அல்லது மாற்ற முயற்சி செய்யக்கூடிய படங்கள் தான் சிறந்த படங்கள் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காரு. அதாவது இவ்வளவு சொன்னாலும் கூட ஹெச் வினோத்தே பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் இயக்குனர் தான். ஆனாலும் கூட அவருடைய எல்லா படங்களையும் ஒரு மனிதனை நல்ல மனிதனாக மாற்றுறதுக்கான பல காட்சிகளை வைத்திருப்பார். அவருடைய எல்லா படங்களோட சாராம்சமும் அப்படிதான் இருக்கும். அது அவருடைய முதல் படமான சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, அஜித்தை வச்சு வலிமை, துணிவு, அதுக்கு முன்னாடி நேர்கொண்ட பார்வை அப்படின்னு பல படங்களை இயக்கியிருக்காரு. இப்போ thalapathy 69 படத்தை வந்து இயக்க போறாரு. ஸோ இந்த நேரத்தில் பக்கா கமர்ஷியல் இயக்குனர், அதுவும் vijay வச்சு எடுக்க போறாரு. இப்போ போய் கமர்ஷியல் படம் வந்து சிறந்த படம் கிடையாது, பாக்ஸ் ஆஃபீஸில் 500 கோடி 1000 கோடி ஒரு மேட்ரே கிடையாது, ஒரு மனிதனை நல்ல மனிதனாக மாற்றக்கூடிய படம் தான் சிறந்த படம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன கருத்தை கேட்டு எல்லாரும் கொஞ்சம் ஆடித்தான் போயிருக்காங்க. இப்போ thalapathy 69 எப்படி பக்கா கமர்ஷியல் படமாக எடுக்க போறாரா இல்லை வந்து ஒரு ஆர்ட் பிலிம் மாதிரி எடுக்க போறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனாலும் கூட ஹெச் வினோத் அவர்கள் கமர்ஷியல் படங்களில் ஒரு மனிதத்தன்மையை பேசுவார், மனித பண்பையும் மனித மாண்பையும் வலியுறுத்துவார். ஸோ அந்த மாதிரி தான் அந்த படத்தோட கதை அமைப்பும் சரி காட்சிகளும் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த படம் ஒரு பக்கா கமர்ஷியல் படம் தான் அப்படிங்கிறதுல துளிகூட சந்தேகமே வேணாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர்றது.